திருவாவடுதுறை ஆதீனத்திற்குட்பட்ட ஐயாரப்பர் ஆலயத்தில் நடைபெற்ற மார்கழி மாத சிறப்பு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறையில் அமைந்துள்ள ஐயாரப்பர் ஆலயம் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமானதாகும். திருவாவடுதுறை ஆதீனத்தின் குருமகா சன்னிதானம் மார்கழி மாதம் முழுவதும் ஆதீனத்திற்கு சொந்தமான அனைத்து சிவன் ஆலயங்களுக்கும் சென்று வழிபடுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறையில் உள்ள ஐயாரப்பர் ஆலயத்தில் நடைபெற்ற மார்கழி மாத சிறப்பு வழிபாட்டில் திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் ஐயாரப்பரை வழிபட்டு திருக்குளத்தில் மீன்களுக்கு உணவிட்டு பசுமாடுகளுக்கு உணவு கொடுத்து ஆலய தரிசனம் செய்தனர். முன்னதாக திருக்கோயில் சார்பில் மேளதாளங்கள் முழங்க ஆதீன கர்த்தருக்கு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆதீனத்திடம் அருளாசி பெற்றனர்.